வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஐந்தாவது ராசி, பஞ்சமஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்களுடைய பூர்வீக இடத்த, பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத கிரக நிலைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி ஜூலை மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். ஜூலை மாத கிரக பெயர்ச்சிகள்னு பார்க்கும்போது ஜூலை பதினேழாம் தேதி சூரியன் வந்து கடகராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை இருபத்தாறாம் தேதி சுக்கிரன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து கன்னி ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். சரி, இப்போ எப்படி இருக்குது உங்கள் ஜென்ம ராசி வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதானா? எந்த ஒரு சுபகிரகம் பார்க்கல, எந்த ஒரு பாவகிரகம் வந்து பார்க்கல. இப்போ எப்படி இருக்குது உங்கள் ராசி அப்படின்னா, உங்கள் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து செவ்வாய் பகவான் கேது பகவானுடைய சஞ்சாரம் வந்து இருக்குது. இது எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா நான்காம் அதிபதி பாக்கியாதிபதி, அதாவது சுகாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனால் என்னென்னா, கேது பகவான் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறதுனால கேதுவுக்கும் செவ்வாய்க்கும் வந்து சுத்தமாக ஒத்தே வராது. ரெண்டும் வந்து பகை கிரகங்கள். ஜென்ம ராசிக்குள்ளே வந்து ரெண்டு பகை கிரகங்கள் வந்து சந்திக்கிறது வந்து அவ்வளவு கொஞ்சம் சாதகமான அமைப்பு கிடையாது. ரெண்டு பகை கிரகங்கள் சந்திச்சுக்கும் போது தேவையில்லாத டென்ஷனை கொடுக்கும். அந்த டென்ஷனை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து ஜூலை மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து முடிவுகளை வந்து எடுக்காதீங்க. ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே வந்து பகை கிரகங்களுடைய சந்திப்பு இருக்கிறதுனால அந்த முடிவுகள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து நெகட்டிவாக போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால ஜூலை மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்காதீங்க. அதாவது செவ்வாய் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறனால கோபம், அவசரம், ஆத்திரம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சி போய்க்கிறது வந்து சிறப்பு. சிம்மராசிக்காரங்களுக்கு சனி பகவான் தான் வந்து அஷ்டமச்சனிங்கிற ஒரு அமைப்பில் வந்து எட்டாம் இடத்துக்கு போயிட்டு இருக்கிறது வந்து சிறப்பில்லை அப்படின்னாலுமே, குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து நல்ல ஒரு சாதகமான அமைப்பில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா அவர் லாபஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டையவே வந்து பார்வை செய்கிறார். இது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ சனி பகவான் வந்து என்னதான் கெடு பலன்களை கொடுத்தாலுமே பாக்கியாதிபதி வந்து பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தையே பார்க்கறதுனால அந்த கெடு பலன்களை வந்து குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து அந்த குரு பார்வைக்கு வந்து உண்டு. அப்போ ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து லாபத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஐந்தாம் இடத்துல என்ன இருக்குன்னா குழந்தை பிறப்பு, அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கிறதும் வந்து ஐந்தாம் இடம் தான். அப்போ இது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா ஆள் மனசு அப்படிங்கிறது ஐந்தாம் இடம் தான். இப்போ அந்த அதிபதி வந்து பலமாக இருக்கும்போது ஆள் மனசு வந்து சிறப்பாகவே வேலை செய்யும். உள் உணர்வுகள் வந்து சிறப்பாக இருக்கும். எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வீங்க. இது நடக்க போகுதுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வந்து அது நடக்கும். அந்த மாதிரி ஒரு தன்மை வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் உங்கள் ராசி அதிபதியுமே வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து சிறப்பு. அப்போ எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இது எல்லாமே வந்து சிறப்பு. ஏன்னா பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் கூட சூரியன் இணையிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு ஆதாய லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. சிம்மராசிக்காரங்களுக்கு திருமணமாகி ஏதாவது குழந்தை பிறப்பில் தடைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே விலகி நல்ல விதத்தில் வந்து புத்திரபாகியம் ஏற்படும். சிம்மராசிக்காரங்களுக்கு மூன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. கலைத்துறையில் இருக்கிறவங்க, பேன்சி கடை வச்சுருக்கிறவங்க, அழகு நிலையம் வச்சுருக்கிறவங்க, அப்புறம் வண்டி வாகனங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறவங்க, அப்புறம் சுற்றுலாத்துறையில் வந்து இருக்கிறவங்க, பெண்கள் மூலமான பெண்கள் யூஸ் பண்ணக்கூடிய பொருள்களை வந்து சேல்ஸ் பண்ணக்கூடியவங்க, துணிக்கடை வச்சுருக்கிறவங்க, இது எல்லாத்துக்குமே, அப்புறம் வெள்ளி கடை வச்சுருக்கிறவங்க, துணிக்கடை வச்சுருக்கிறவங்க, இது எல்லாமே வந்து சுக்கிரனுடைய துறைகள் தான். அப்படிங்கும்போது அது சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து சிறப்பாக உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கிறது, அஷ்டம சனிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு நடந்துட்டு இருந்தாலுமே பத்தாம் அதிபதி பலமாக இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து, அதாவது பர்டிகுலராக அந்த மாதங்களில் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டை, ஐந்தாம் வீட்டை, ஏழாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. குழந்தை பிறப்பில் தடை இருந்ததுன்னா அது எல்லாமே விலகி புத்திரபாக்கியம் கிடைக்கும். அப்புறம் திருமணம் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். ஜூலை மாதத்தை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இணையிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. நல்லது. வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா நான்காம் அதிபதி வந்து கேது கூட இணையும் போது தாயாருக்கு வந்து உடல்நிலை பாதிப்புகள் வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே வந்து மருத்துவ உதவி நாடுறது வந்து சிறப்பு. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய சிவன் வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க.
அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றாம் எண் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணாக இருக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலர், ஆரஞ்சு கலர் இந்த மாதிரி கலர்களை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. திசைன்னு பார்க்கும்போது கிழக்கு திசை வந்து உங்களுக்கு நல்ல சாதகமான பலனை வந்து கட்டாயம் கொடுக்கும். சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். இப்போ நீங்கள் ஜூலை மாத ராசி பலன்களை வந்து பார்த்துருப்பீங்க. ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு நாற்பது ஐம்பது சதவீத பலன்களை தான் வந்து அது கொடுக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்னம் வந்து என்ன இருக்குது, என்ன லக்னம், என்ன லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, என்ன தசாப்திகள் வந்து நடக்குது, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம முழுமையாக வந்து ஒரு தனி மனித ஜாதகத்துக்கு வந்து பலன்களை வந்து முடிவு செய்ய முடியும். அதாவது துலா ராசிக்கு வந்து இப்போ கோச்சார குருவுடைய பார்வை வந்து விழுகுது. இப்போ ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து சிறப்புன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அது இல்லாமல் இப்போ குருவுடைய பார்வை, ஏன்னா மிதுன ராசிக்கு குரு போய் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து துலா ராசியை வந்து பார்ப்பார். துலா ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்குன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் அவருக்கு லக்ன ரீதியாக வந்து தசாபுத்திகள் வந்து சரியில்லை. ஆறாம் இடத்துலையோ இல்லை எட்டாம் இடத்துலையோ பன்னிரெண்டாம் இடத்துலையோ வந்து கிரகங்கள் அமர்ந்து தசாபுத்திகள் நடக்கும்போது என்னதான் வந்து ராசி ரீதியாக வந்து நல்ல இடத்துல கிரகங்கள் வந்து அமர்ந்திருந்தாலுமே வந்து அவங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து அவ்வளோக்கா வந்து நடக்காது. இது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும். ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்தது அப்படின்னா ஏதாவது தற்காலிகமான ஒரு நோயோ இல்லை கடனோ வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து எட்டாம் இடத்துல இருந்ததுன்னா எதிர்பாராத ஏதாவது விபத்துகள் நடக்கிறது, அவமானங்கள் நடக்கிறது, நான் அப்புறம் தேவையில்லாத விஷயத்தில் போய் சிக்கிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விரய செலவுகளை வந்து கொடுக்கும். பாவ கிரகமாக இருந்ததுன்னா அசுப விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் கொடுக்கும். இல்லை யார்கிட்டையாவது பணத்தை நம்பி ஏமாந்து கொடுத்துருவோம், அந்த பணம் வராமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். இதே சுபகிரகம் இருந்ததுன்னா சுப விரய செலவுகள் வந்து ஏற்படும். குழந்தைகளுக்கு ஏதாவது திருமணம் முடிச்சுக்கிறது, நல்ல விஷயத்துக்காக அந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சுப விஷயங்களை வந்து அது கொடுக்கும். அதாவது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது, லக்னாதிபதி வந்து பலமாக இருக்கிறாரா, ராசிங்கிறது உங்களுடைய மனசு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர், இது ரெண்டும் கலந்து தான் வந்து பலன்களை வந்து கொடுக்கும். வெறும் ராசி மட்டும் வச்சு நம்ம வந்து பலன்களை வந்து முடிவு பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு நான் வந்து கும்பராசிங்க, நான் நான் சிம்ம ராசி, நான் கடகராசி, எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு மொட்டையாக கேட்டோம்னா நம்ம பதில் சொல்ல முடியாது. உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு ராசி ரீதியாக வந்து நல்ல பலன்கள் நடக்குது அப்படின்னா, லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அருமையான பலன்கள் வந்து நடக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து நடக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ஸோ அதனால தான் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்ன தசாபுத்திகள் நடக்குது, ஏதாவது முயற்சிகள் எடுக்கலாமா, அது வெற்றி அடையுமா. இப்போ புதுசாக தொழில் தொடங்குகிறோம், நம்ம வந்து ஜாதகத்தை ஒரு டைம் வந்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்ன தசாபுத்திகள் போகுது, கோச்சார ரீதியாக வந்து கிரக அமைப்புகள் வந்து கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த ராகு கேதுக்கள், குருவுடைய நகர்வு, சனி பகவானுடைய சஞ்சாரம், இதெல்லாமே வந்து நல்ல ஃபேவராக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து என்ன லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எந்தெந்த இடத்துலேருந்து தசாபுத்திகள் நடத்துது, உங்களுக்கு யோகமான பலன்கள் நடக்குமா இல்லை அவயோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்குதா அப்படிங்கிறத தெளிவாக வந்து என்னால் உங்கள் ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும். விருப்பம் இருக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.